உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான், ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. ஏன் நான் அடிக்கடி இந்த சிம்பிள் சிம்பிள்னு சொல்கிறேன்னா, நம்ம சேனலில் உள்ள சமையல்லாம் ரொம்ப எளியவர்களுக்கும் புரிகிற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். ரொம்ப சிம்பிளாக செய்கிறது, கொஞ்சம் சின்ன சின்ன பொருளை வச்சு நம்ம செய்கிறது அப்படின்ட்டு. இது என்னென்னா, இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் மெனு. ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செய்கிறது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சாம்பார் மசால் சோறு. அந்த சாம்பார் மசால் சோறு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த சாம்பார் மசால் சோறு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த சாம்பார் மசால் சோறுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இந்த சாம்பார் மசால் சோறுக்கு வந்து தேவையான பொருள் வந்து பெரிய வெங்காயம் பொடிசாக ஒரு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, குடைமிளகாயை ஒரு அரை குடைமிளகாய், இல்லை நீங்கள் முழுசாக கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1.5 கப்பு சாதம். இது வந்து 2 குழந்தைங்களுக்கு உண்டான சாதம். இது நான் 1.5 கப் எடுத்திருக்கேன். சாம்பார் பொடி 3 ஸ்பூனு. இந்த சாப்பாட்டுக்கு இந்த சாம்பார் மசால் சோறுன்னு வந்ததுக்கு காரணமே இந்த சாம்பார் பொடி தான். 2 பட்டை மிளகாய் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூனு கடுகு, தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, இல்லை சன்ஃப்ளவர் ஆயிலை பயன்படுத்துங்க. தேவையான அளவுக்கு உப்பு. மறுபடியும் நம்ம தேவையான பொருட்களை பார்த்தோம்னா சோறு, வெங்காயம், குடமிளகாய், தக்காளி, எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பட்டை மிளகாய், உப்பு, சாம்பார் பொடி. எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாகட்டும். எப்போதுமே நான் சொல்கிறது தான், எண்ணெய் சூடான பிறகு எந்த தாளிப்பு பொருள் எதுவாக இருந்தாலும் போடுங்க. கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். இல்லைன்னா கசப்பு வரும் கடுகு சரியாக பொரியலைன்னா. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது பட்டை மிளகாய், அடுத்தது வெங்காயம்.
இதெல்லாம் நல்லா வதக்கிடணும். கூடவே இந்த கருவேப்பிலையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. அடுத்தது தக்காளி. தக்காளி வெங்காயம் நல்லா வந்துட்டு இருக்கு. தக்காளி ரொம்ப குழ குழன்னு வேக தேவையில்லை. அதனால் இந்த மாதிரி இருக்கும் பொழுது, அதாவது பாருங்க தக்காளிலாம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்கும் பொழுதே நம்ம இந்த சாம்பார் பொடி இருக்கு இல்லையா, இதை அப்படியே போட்டு சாம்பார் பொடி போட்டோடனே ஒரு வாசனை வீசும் பாருங்க, அருமையாக இருக்கும். அப்படி ஒரு வாசனை வீசும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதாவது கொஞ்சம் கூடுதலாகவே உப்பு போடுங்க, அப்போ தான் சாப்பாட்டில் அது உரைக்கும். அதாவது நான் போட்ட அளவுக்கு போடுங்க. இல்லைன்னா மறுபடியும் சாப்பாட்டில் உப்பு போட்டு வடிச்சா இருந்தால் நீங்கள் உப்பை கம்மி பண்ணிங்க. இல்லைன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் உப்பு போட்டுருங்க. இந்த சாம்பார் மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. அடுத்தது இந்த குடமிளகாய் இதை கொட்டிங்க. குடமிளகாய் எப்போதுமே சரி அதிகம் வேக தேவையே இல்லை. குடமிளகா கொட்டியாச்சு. கொட்டி ஒரு 2-3 கிளறுனா போதும். அந்த எப்போதுமே அதோட டேஸ்ட்டு நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் அதோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்கும். அது கொட்டின வேகத்துக்கு அந்த ஒரு வாசனை கிளம்பும் குடமிளகா. அந்த நேரத்தில் நீங்கள் வச்சுருக்க இந்த சாதத்தை அப்படியே கொட்டிடுங்க. கொட்டிட்டு அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க.
பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. சிவப்பு, பச்சை அப்படின்ட்டு அந்த மாதிரி இருந்தால் குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடும். அதேமாரி மசாலா வந்து கம்மியாக போட்டிருக்கேன் நான். நீங்களும் கம்மியாக போடுங்க. குழந்தைங்க எப்போதுமே காரம் விரும்பி சாப்பிட்றதில்ல. காரம் சாப்பிட்ற குழந்தையா இருந்தால் இன்னும் ஒரு ஸ்பூனு நீங்கள் இந்த சாம்பார் மசாலா போட்டுங்க. இந்த மாதிரி கிண்டிகிட்டு இருக்க நேரத்தில் சாப்பாடை டேஸ்ட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சரியில்லைன்னா, உப்பு அதாவது உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுங்க. மதியத்தில் சாப்பிடும்பொழுது அப்படியே இந்த மசாலாலாம் ஊறி போய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை இறக்கிடலாம். இந்த சாம்பார் மசாலா சோறு நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். முதல்ல வாசனை பார்ப்போம். பிரமாதமான வாசனையாக இருக்குது. அதை பாருங்களேன், அந்த சாதத்தை அப்படியே ரொம்ப அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். பச்சை, மஞ்சள், சிவப்பு, அது ப்ரௌனு அப்படின்ட்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு வாய் எடுத்து அப்படியே அள்ளும் பொழுதும் இந்த மாதிரி அள்ளி கிட்ட வாங்க, அள்ளி வாயில் வச்சிங்கன்னா எப்போதுமே சில சாதங்கள் சாப்பிடும்போது வாய்க்கு ருசியாக இருக்கணும், காதுக்கு இனிமையாக இருக்கணும், மூக்குக்கு மணமாக இருக்கணும். இது எனக்கு சொல்லி கொடுத்தவங்க சொன்னது. நம்மளை நாம தான் பாராட்டிக்கணும். இந்த சாதம் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இருங்க. ஒரு நல்ல மசாலாவுனா ஒரு காய்கறி பொரியல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம சூடு தாங்கல, சுட சுட சாப்பிட்றதுனால ஒரு மாதிரியா இருக்குது. இது ஆறி இந்த சாதத்தில் இந்த மசாலாலாம் உறைஞ்ச பிறகு அல்டிமேட்டாக இருக்கும். ஆஹா, இந்த சொல்லிடலாம் தென்பது கேப்சிகம் நறுக்கு நறுக்குன்னு அவ்வளோ சுவையாக இருக்குது. சாம்பார் மசாலாவோட அந்த வாசனை பிரமாதமாக இருக்கும். ஒரு அல்டிமேட்டான ரொம்ப ரொம்ப சுவையான இந்த சாம்பார் மசால் சோறை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரமாதம். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் அடுத்தடுத்து புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்க முடியும். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நம்ம சேனலை அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகும். என்னன்னைக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். நன்றி உறவுகளே.